வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மணப்பாறை மாட்டுச் சந்தையில செவ்வாய்க்கிழமை நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். அதாவது வண்டி எருதுகள், பெரிய பெரிய எருதுகள் இன்னைக்கு வந்து வரத்து அதிகமாவே இருக்கு. ஆஹ் அது போக விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. அது போக எருதுகள் வரத்து வந்து வந்துகிட்டே இருக்கு. நேரம் பாத்தீங்கன்னா சரியா இப்போ மணி ஒரு அஞ்சு மணி இருக்கும். ஓகே, இந்த சந்தை எங்க நடக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறைங்கிற ஏரியாவில தான் நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, ஹைவேஸுக்கு பக்கத்தில் நடக்கிற அருமையான சந்தை. செவ்வாய் புதன் இரண்டு நாட்கள் நடைபெறும் சந்தை இது. ஆஹ் நம்ம இப்ப பாக்குறது செவ்வாய்க்கிழமை பார்த்துட்டு இருக்கோம். மணி அஞ்சு மணி அளவுல இப்போ வந்து பெரிய எருதுகளை பத்தி பதிவு எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஓகே, அப்படி இந்தல பார்த்தோம்னா பாத்தீங்கன்னா லம்பாடி பூர்ணீரத்தை சேர்ந்த மாடு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து மாடு இருக்குமாண்ணா? ஆனா அந்த கடைசியில் இருக்கிற என்ன துறிஞ்சல்ல சேருமா? ஆ, திருவண்ணாமலை மாடா?
திருவண்ணாமலை.
அதான் துறிஞ்சல்ல தான் சேருன்னு நினைக்கிறேன். ஆஹ் இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரே வியாபாரி வந்து விலை பேசி முடிச்சு வாங்கிட்டு யூடியூப்ல போட்டு என்னங்க பண்றது, இதெல்லாமே விலை முடிஞ்சுது. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கன்னு தெரியுமா?
தெரியலண்ணா, இதான் மொத்தமா நான் முட்டை கொஞ்சம்.
அது மொத்தமா வாங்கியிருக்காங்க, சொல்ல மாட்டாங்க. முட்டாது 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 முட்டாது, அப்படியே யூட்டன் போட்டு திருப்பிட்டாங்க மாட்டை. மொத்தமா விலை முடிச்சு எடுத்துட்டு போறாங்க. அப்படியே உள்ள ஜிகு ஜிகுன்னு இறங்கிடலாம் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஒத்த மாட்டோட அண்ணன் நின்றுக்கிறாரு. நல்லா காங்கை பெருமுட்டு மாடு, நல்லா ஜம்முன்னு திரும்பி நின்னு போசே கொடுக்குது. அம்சமா இருக்கு மாடு. ஆனா இது என்ன ரேட் வரும்? அது வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அவருக்கு பேசுறதுக்கே நேரம் இல்லை, பிஸியா பேசிட்டு இருக்கேன்ட்டாரு. அதனால அப்படி இந்தல பாத்தீங்கன்னா நல்லா விரிகொம்பு பிளஸ் வட்டக்கொம்புல சேர்ற மாடு வச்சிருக்காங்க. ஜோடி மாடுன்னு நினைக்கிறேன், காரி மயிலுன்னு நினைக்கிறேன். ரெண்டுமே காதெடுத்து சீரெல்லாம் பண்ணிட்டாங்க இருக்கு. மாடு கொஞ்சம் ஏஜ் வேறான மாடு தான். ஆஹ் மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. உள்ள போய் கேட்டா கழுவு கழுவி ஊத்துவாங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அங்க பாத்தீங்கன்னா இளம்பு ரெண்டு மாடு. என்ன ஏரியா மாடுன்னே தெரியல. ஆனா இது எந்த ஏரியா மாடுண்ணா? இது எந்த ஏரியா மாடு? கும்பகோணம். மாடு என்ன ரகத்துல சேரும்? பேரு? கும்பகோணத்தை சேர்ந்த கடை மாடுகள் கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் இதான் வர வரேங்க. இது என்ன ரேட்னா வருது? என்ன ரேட் வருங்க? எழுபது ரூபா.
ஏழு ஏழு பல்லு சேர்ந்து ஆறு பல்லு.
பல்லு ஆறு ஆறு பல்லு.
ஆமாம்,
வண்டி பழக்கம் உழவு பழக்கம் எல்லாமே இருக்கு.
வண்டி ஆமாம்.
மாடு இதுக்கு மேல ஹைட் ஏறாது, ஏறும்.
இன்னும் ஏறும். இந்த கடை பொழப்பு உனக்கு ஆறு பல்லு தானே.
ஆறு பல்லு தான்.
ஆமாம்,
சரி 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 ஓகேண்ணா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த மாதிரி மாடு?
இப்போ பொறுத்த முறை வேணா கொடுப்போம்.
ஆ அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
பொறுத்து அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுப்போம். ம்,
இந்த சரௌண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணம் மாடு இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இது நிறையா வந்துருக்குங்க. நான் நிறையா இடத்துக்கு வந்துருக்கேன்.
நீங்க நிறைய டைம் நான் வந்து நான் வந்து ஒரு அஞ்சாறு வாரத்துல நீ தான் வந்திருக்குது.
ஆ, அப்படி சொல்லுங்க.
சரி சரி. இந்த மாதிரி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஆ, வாங்க.
நீங்க எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இப்போ கைவசம் நிறையா இருக்கும், பத்து பதினஞ்சு இருக்கும்.
அப்படியா? அப்போ வார வாரம் ரெகுலர் சந்தைக்கு வந்துடுவீங்களா இல்லை பொள்ளாச்சி கொண்டு போயிருவீங்க?
பொள்ளாச்சி வரும்.
அங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே அந்தல பார்த்தோம்னா
நமக்கு என்ன
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செவலை ப்ளஸ் மயிலையில ரெண்டு காங்கை எருதுகள் கொண்டாந்துருக்காங்க.
சத்தப்படி.
ரெண்டுமே பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் நல்ல துப்பு துப்புன்னு அழகா லட்சணமா நல்ல வயசான மாடுன்னு தான் நினைக்கிற பல்லு சேர்த்துருக்கு. அதுக்குள்ள மாடை கரெக்ட் பண்ணி நிறுத்துறாங்க பிடிச்சி. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா நீங்க தான் இந்த மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
அரியலூர் மாவட்டம். எங்க மாடு?
ரெண்டு மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா,
இன்னைக்கு இந்த மாதிரி இன்னைக்கு வந்து இத்தனை மா எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
மூணு மாடு.
மூணு உருப்படி ஜோடியா இல்ல மூணு மாடா?
மூணு மூணு மாடு, ஒரு ஜோடி, ஒரு காலகண்ணு ஒண்ணு.
ஆஹ் காலக்கண்ணு என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
காலகண்ணு ஒன்பதரைக்கு.
ஒன்பதரைக்கு.
ஆமா,
அடாடாடாடா. இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது ஒண்ணு பத்து வருதுங்க.
ஒண்ணு பத்து.
ஆமா, நாங்க தொண்ணூஞ்சு ரூபா தான் கொடுப்போம்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? தொண்ணூத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆமா,
இது இடம் வளம் கரெக்டா நிக்குதுங்களா? செவலை மயிலையுமே இடம் வளம் கரெக்டா நிக்குது.
இப்ப நிக்கிறது தான் இடம். இப்ப நிக்கிறது இடம் கரெக்டா இருக்கும்.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்ல சந்தைக்கு ரெகுலரா வருவீங்களா?
ஆ, அனுப்பு, வருவோம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
சந்தைக்கு வந்தாவே பார்த்து வாங்கிக்கலாம். உங்க பேரு?
என் பேர் அலையம்னாலும் பழனிசாமி.
பழனிசாமி.
ஆமா,
ஆஹ் சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
மாட்டை காட்ட.
ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காரி பிளஸ் மயிலையில ரெண்டு மாடு கொண்டாந்துருக்காங்க. அது காரியில சேருமா இல்ல மயிலையிலே சேருமா?
பிள்ளை பிள்ளை நேரமா சேரும்ண்ணே. காரியம் இல்லை.
காரியில தான் சேரும். ஆஹ் ரெண்டு மாடு கொண்டாந்து இருக்காங்க ஜோடியா. ரெண்டுமே இடம் வளம் கரெக்டா நிக்குதாண்ணா?
ஆமாண்ணே.
இடம் வளம் கரெக்டா நிக்குதாண்ணா? இதுக்கு பல்லு எத்தனை பல் போட்டிருக்கோம்?
ஆ, பல்லு கடை சேர்ந்துருச்சுண்ணே.
பல்லு சேர்ந்துருச்சு. என்ன ரேட்னா வருது?
ஒரு தொண்ணூறுரூவா வரும்ண்ணே.
தொண்ணூறு ரூபா. ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனலா கொடுப்பீங்க?
ஒரு எண்பது ரூபானா கொடுத்துருவோம்ண்ணே.
எண்பது ரூபானா கொடுக்கலாம். சரி, இந்த ரெண்டுல எது சூட்டிப்பு அதிகமா இருக்கும்?
ரெண்டுமே சுட்டி
ரெண்டுமே சூட்டிப்பு தான். ஆஹ் விவசாய தேவைகளுக்கு யூஸ் பண்ணீங்களா இல்லை வண்டிக்கா?
ஆ, விவசாயம் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி ஓட்டலைண்ணே, வண்டி ஓட்ட
யூஸ் பண்ணிக்கலாம், வண்டி ஓட்டலாம். சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ரெகுலரா நீங்க வருவீங்களா?
எல்லாருமே வருவாங்க.
உங்க பேரு?
பொண்ணு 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 ஓ ஆ, தோரங்குச்சி வருவோம்.
பேரு பேரு பொண்ணு. துவரங்குறிச்சி ஏரியால இருந்து வர்றீங்க. வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
வேற எந்த மேலூர் சந்தை போகல.
மேலூர் போவீங்க. சரி ஓகே, நான் அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ, பார்க்கலாம்.
அங்க எத்தனை மாடு கைவசம் வச்சிருக்கீங்க?
அது கிடைச்சா வாங்குவோம்னா, கிடைக்கலன்னா சும்மா வருவோம்ண்ணே.
கிடைச்சா தான் வருவோம்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அப்படியே பார்த்தோம்னா அண்ணன் மேலூர் சந்தைக்கு போறேன்னு இருக்காரு, அங்க போய் அவரை பார்த்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே பார்த்தோம்னா ரெண்டு ஆஹ் அதே மாதிரி ஒரு ரூபா ரேஞ்சில் செவலை பிளஸ் மயிலை கொண்டாந்துருக்காங்க. எவ்வளோதான்? ரெண்டுமே பார்க்கறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. அட்டகாசமான மாடு ரெண்டுமே. நல்லா பல்லு சேர்ந்த மா எருதுகள். செவலை பிளஸ் மயிலை ரெண்டுமே காங்கேய இதுல தான் சேருன்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் இருந்தாலும் இங்க நம்ம சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே, மணப்பாறை சந்தையில. அப்படி இங்க பார்த்தோம்னா பெரிய கொம்போட பெரிய மாடு, ஜோடி மாடு ரெண்டு வச்சிருக்காங்க. ஆஹ் ரெண்டுமே பாக்குறது நல்லா பின்னாடி பேக் சைடு போனா தான் கவரே ஆக மாட்டிருக்கு. ஆஹ் செவலை பிளஸ் மயிலை ரெண்டு எருதுகள், வண்டி மாடு வண்டி எருதுன்னு சொல்லலாம். வட்டக்கொம்பு பிளஸ் பழைய வர்க்க கொம்புல சே திருக்கொம்புல சேருன்னு நினைக்கிறேன். சரி, ரெண்டு எருதுகள் வச்சிருக்காங்க. என்ன ரேட் வருதுன்னு இதா
எதுக்கு எதுக்கு டிவி சேனல்
அப்படியே நம்ம பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா
அந்த மாதிரி இருக்கும்.
அண்ணா அப்படியே எப்படிங்க
அது என்ன இதுங்களா?
எது வேணாலும் சொல்லுங்க.
இல்ல அதை பாக்குறீங்களா?
இல்ல ஃபர்ஸ்ட் இதுல இருந்தே போயிடலாம்.
அது குடியா குடியா
ஆஹ் இது என்ன திருவண்ணாமலை மாடுங்களா?
திருவண்ணாமலை மாடு சார்.
அப்படியே கொஞ்சம் இந்தல வாங்க, மாட்டை கவர் பண்ணிட்டாரு.
மாட்டை குடியா மாட்டை பார்க்கட்டும்.
இது எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
பல்லு வந்து புது முளப்பு சார்.
புது முளப்பு.
புது முளப்பு.
என்ன ரேட்னா வரும்?
தொண்ணூத்தஞ்சு ரூபா விலை சொன்னிச்சுனே.
துறிஞ்சல் தானுங்க.
ஆ
துறிஞ்சல் துறிஞ்சல் இன மாடு தானது.
ஆ தொண்ணூத்தஞ்சு மட்டும் தான்.
தொண்ணூத்தி அஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆ
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
தொண்ணூறு ரூபா கொடுக்கலாண்ணே.
தொண்ணூறு ரூபானா கொடுக்கலாம்.
ம்
இப்போ அந்த ஏரியா சைடு மாடு வந்து அதிகமா கிடைக்காது துறிஞ்சல் இன மாடுகள்.
கிடைக்காது. ஆமாம்,
அது வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாண்ணே.
ஆ
எனக்கு எனக்கு தெரியும்.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இதுதான் தொண்ணூறு ரூபா கொடுக்கலாண்ணே.
தொண்ணூறு ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணே.
சரி, நான் அடுத்து வேற எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
இன்னும் மூணு ஜோடி இருக்குண்ணே.
மூணு ஜோடி, அதையும் பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாண்ணே.
அப்படியே வாங்க. ஆ இதே காங்கைங்களா?
ஆ காங்க மாட்டேண்ணே.
ரெண்டு காங்கைய மயில நல்லா காய் அடிச்சு சீரெல்லாம் முடிச்சாச்சு.
ஆ பிடிச்சாச்சுண்ணே.
ஆ இது என்ன ரேட்னா வருது ஜோடி?
ஜோடி வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா சொன்னே.
தொண்ணூத்தி அஞ்சு.
ஆ
தொண்ணூத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆ ஆமாண்ணே.
ஆஹ் பல்லு எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
பல்லு நவால் பல்லுண்ணே.
நாலு நாள் பல்லு தான், எலும்பு தான்.
ஆ ஆமாண்ணே.
ஆஹ் சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்கு.
சொல்லி சுத்தம் நல்லா இருக்குண்ணே.
இடமெல்லாம் கரெக்டா நிக்குதுங்களா?
இடம் போய் இருக்க மாதிரி தானே.
இருக்கிற மாதிரி தான்.
ஆ ஆமாண்ணே.
என்ன ரேட்னா ஃபைனல் இது கொடுப்பீங்க?
எண்பத்தஞ்சு ரூபா ஃபைனல் பண்ணலாண்ணே.
எண்பத்தி அஞ்சுனா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆ ஃபைனல் பண்ணலாண்ணே.
சரி ஓகே, நான் அடுத்து வேற ஜோடி.
அந்த இன்னொரு ஜோடி அங்கே இருக்க கொடுத்து வச்சு.
ஆஹ் இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்ண்ணே.
இங்க சந்தையில வந்து வாங்கி தருவீங்களா இல்ல கைவசம் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இல்லை வீட்டில் வாங்கி கொடுப்போம், லோக்கல் வாங்கி கொடுப்போம்ண்ணே, சந்தையில் வாங்கி கொடுப்போம்ண்ணே.
சந்தையில வாங்கி கொடுப்பீங்க. உங்க பேரு போன் நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
என் என் பேர் வந்து அருண்குமார். நான் திருச்சி மாவட்டம் மணத்தனூர் ஒன்றியத்துலேருந்து வரேண்ணே.
சரி சரிங்க. ஃபோன் நம்பர்னா?
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தி அஞ்சு ஐம்பது ஜீரோ ஆறுண்ணே.
ஜீரோ ஆறு.
ம் ஓகேண்ணே.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக இதெல்லாமே விலை முடிச்சு வாங்கி கட்டின மாடுகள், எருதுகள். அப்படியே இங்க பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு ஜோடி நிக்குது.
தலைவரே வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணா. அண்ணா இது என்ன ரேட் வரும்? மாட்டுக்கார் பார்த்தோன்னே எஸ்கேப் போயிட்டாரு. அவர்கிட்ட போங்க, அவர் பேசுவாரா? தள்ளி விடாதீங்க. அண்ணா வணக்கம். அப்படியே மைக்கு பிடிங்க. அதுக்குள்ள பல்லு பாக்குறாங்க. நீங்க எங்க இருந்துண்ணா வர்றீங்க?
நான் பெரம்பலூர் கொடகை தொழுதூர்ண்ணே.
தொழுதூர். ஆஹ் தொழுதூருங்களா?
ஆ
நீங்க வந்து ஜோடி ஒரு ஜோடி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஆஹ் இது எப்படிண்ணா பல்லு சேர்ந்த மாடா?
பல்லு சேர்ந்துக்கிச்சுங்க.
பல்லு சேர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒண்ணு பிள்ளை ஒண்ணு மயிலையில சேருமா?
ஆமாங்க.
ரெண்டுமே பாக்குற நல்லா பழைய வர்க்க கொம்போட அம்சமா இருக்கு ஜம்முன்னு. ஆஹ் என்ன ரேட்னா வருது?
ஒன்று ஐம்பதுங்க.
ஒண்ணு ஐம்பது. ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஒன்று முப்பத்தஞ்சுனா கொடுப்பாங்க.
ஒண்ணு முப்பத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆ.
ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணா எத்தனை கைவசம் வச்சிருக்கீங்க?
மாடு இருக்குது, நிறையா மாடு இருக்கு, வர சொல்லுங்க.
நிறைய மாடு கைவசம் இருக்கு.
ஆ இருக்கு.
எந்தெந்த சந்தைக்குனா போவீங்க?
இங்கே மணப்பாறை, மோர்பாளையம், மின்னாமலி.
ஆ அவ்வளவுதான்.
ஆ.
சரி ஓகே. உங்க நம்பருக்கு தர முடியுமா இல்லை ரெகுலர் சந்தைக்கு வந்துடுவீங்களா?
ஆ நம்பர் தரேண்ணே.
அப்படியே சொல்லிடுங்க.
தொண்ணூத்தஞ்சு அறுபத்தி ஆறு நாற்பத்தொன்று தொண்ணூற்றி நாலு எண்பத்தேழு.
எண்பத்தி ஏழு.
ஆ.
நீங்க எப்படி வண்டி ஏறுறது மட்டும் தான் பண்றீங்களா இல்ல காளை கண்ணு கிடாரி கண்ணு அதெல்லாம் கிடைக்குமா?
ஆமாம், எ எல்லா மாடும் வாங்கலாங்க.
எல்லா மாடுமே வாங்கலாம்.
ஆ.
காங்கை மட்டும் தானே இல்ல வேற பிரீடெல்லாம்?
காங்க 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 மட்டும்தாங்க.
காங்கை மட்டும்தான்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
அதே மாதிரி பிள்ளை மயிலையில சேர்ற இன்னொரு ஜோடி கொண்டாந்துருக்காங்க. ஐயா இது என்ன விலை வருதுங்க ஐயா? பிள்ளை மயிலையுமே
இது ஒன்று இருபது.
ஒண்ணு இருபது.
ஆமாம், பல்லு நவ்வாள் பல்லு
பல்லு எத்தனை பல் போட்டிருக்குங்க? நாலு நாலு பல்லு. இடம் விலை கரெக்டா நிக்குதுங்களா?
கரெக்டாக நிற்குது.
கரெக்டா நிக்குது.
அதே இடம் இதே வளம்.
ஆ ஆ இது வந்து ஒண்ணு இருபது சொல்றீங்க.
ஆமாம்,
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒன்று பத்து ரூபா கொடுக்கலாமா? ஒன்று பத்து ரூபா கொடுத்துருவாங்க.
ஒண்ணு பத்துனா கொடுத்துருவாங்க. எந்த ஏரியால இருந்து கொண்டாந்துருக்கீங்க?
மதுரை. மதுரை
மதுரை. மதுரைக்கு தெற்க இருந்து கொண்டாந்துருக்காங்க. ஒண்ணு பத்துனா ஃபைனல் கொடுத்துடலான் இருக்காங்க. சரி ஓகேங்க ஐயா. இந்த மாதிரி மாடுகள் என்னாலும் மணப்பாறை சந்தையில செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அது போக புதன்கிழமையும் நடக்கும்.
வாங்க எல்லாம் யூடியூப்ல பாருங்க.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஒன்று இருபத்தஞ்சு ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தி வேணாம்.
அண்ணா வணக்கம். ஆஹ் நீங்க வந்து எங்க இருந்து வர்றீங்க?
சிவேரி சிவேரி
சிவகிரி. ஈரோடு சிவகிரிங்களா?
சேத்தூர் சிவேரி.
சேத்தூர் சிவகிரி. ஆஹ் எப்படி மாட்டு வியாபாரம் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க சம்சாரி வாங்க வந்தோம்.
ஓ சம்சாரி வாங்குறதுக்கு வந்திருக்கீங்களா? வாங்கி கொண்டு போய் என்ன பண்ணுவீங்க?
மரம் உழவடி.
வேலை வேலை விவசாயி தான்.
வேலை வேலை பழகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொண்டாந்து வித்துறது.
ஆமாம்,
கொஞ்சம் வயசாச்சுன்னா. சரி சரிங்க. எத்தனை வருஷமா இப்ப சம்சாரியா பண்ணிட்டு இருக்கீங்க?
பத்து நாற்பது வருஷம்.
நாற்பது
நாற்பது வருஷம். இப்போ ஒரு காங்கை மாடு நல்ல வண்டி மாடு எப்படி நான் பார்த்து கண்டுபிடிச்சு வாங்குறது?
வாங்கியமான்னு பார்த்து வாங்கிடுவோம்.
அதான் என்னென்ன லட்சணம் பார்த்து வாங்குறதுன்னு கேக்குறேன்.
கழுத்தை கழுத்தை
நாலு பல்லு ஆறு பல்லு.
ஆ அந்த மாதிரி
பார்த்து மனுஷன்.
சேர்ந்தது.
அந்த மாதிரி முக லட்சணமெல்லாம் பார்த்து வாங்குவாங்க.
ஆமாம், தலைச்சட்டு ஒன்று.
ஆமாம்,
ஆ தலை செட்டு இதெல்லாமே பார்த்து வாங்குறது.
செட்டு வாங்க. ஆமாம்,
இப்போ நீங்கள் உங்களை கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
வாங்கி தரோம்
அப்போ நம்பருக்கு தர முடியுங்களா?
தரோம் தரோம்.
அப்படியே சொல்லிடுங்க.
நம்பர் சொல்ல.
எண்பத்தொன்று இருபத்தி நாலு எழுநூத்தி இருபது அறநூத்தி இருபது.
ஆ அறுநூத்தி இருபது. நீங்க எங்கிருந்து வரீங்க?
சிவகிரி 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 சிவகிரி.
சிவகிரி தான். சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. இந்த சந்தை வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்குங்க?
மூணு மணிலேருந்து
மூணு மணிலேருந்து
சரி, ஓகேண்ணா.
புதன்கிழமை.
அப்படியே பார்த்தோம்னா இந்த செவலை மயிலை ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஏ இது ஜோடி என்ன ரேட்டுங்க வரும்?
ஒன்று இருபது சொல்லுது.
ஒன்று இருபது சொல்றீங்க. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களாங்க ஐயா? வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி வியாபாரி
வியாபாரி. ஆஹ் ஒன்று இருபது சொல்றீங்க. பல்லு எத்தனை பல்லுங்க ஐயா போட்டிருக்குது?
வியாபாரம் பண்ணு.
நாலு நாள் பல்லு. எந்த ஏரியால இருந்து வருதுண்ணா?
இதான் மணப்பாறை தான்.
மணப்பாறையே தான். சரி, ஓகேங்க. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். செவ்வாய்க்கிழமை சந்தையில வாங்குறது பெஸ்ட்டுங்களா, புதன்கிழமை சந்தையில வாங்குறது பெஸ்ட்டா? எது ரேட்டு கம்மியா இருக்கு?
அது உங்கள் சௌகரியம், எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம்.
உங்க சௌகரியம் தான், எதுலையுமே சிக்காம நழுவிட்டீங்க.
ஆமாம், அதுக்கெல்லாம். ஆ.
சரிங்கய்யா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா நல்ல அழுக்கு.
அங்க
ஆமா. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
உங்க பேரை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. எங்க இருந்து வரீங்க?
கரு கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் செம்மைநாத்து கிராமம் சின்னம்ம தமிழ்லேருந்து சின்னம்ம தமிழ்லேருந்து வந்திருக்கோம்ண்ணா.
ஆ சரிங்க. உங்க பேரு?
தேவராஜண்ணா.
தேவராஜன். நீங்க எப்படி வியாபாரியா இல்லை வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லை வியாபாரி தானே வாங்கியிருக்கோம்ண்ணா.
வாங்கியிருக்கீங்க. ஓ, இப்போ அங்க கொண்டு போய் சேல் பண்றக்கா இல்லை வளர்த்துறக்கா?
வளப்பக்குண்ணே.
வளர்ப்புக்கு. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுங்கண்ணா வாங்குனீங்க?
ஒன்று முப்பது சொன்னாங்கன்னா ஒன்று பதினஞ்சுக்கு வாங்கியிருக்கோம்ண்ணா.
ஒன்று பதினஞ்சுக்கு.
ஆமாண்ணா.
ரெண்டு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
பல்லு முளைச்சிக்கிச்சுண்ணா, கடை முளைப்புண்ணா.
கடை முளப்பு.
ஆமாண்ணா.
நீங்க ரெகுலராக இங்கே வந்து சந்தையில் வந்து வாங்குவீங்களா?
ஆமாம், வார வாரம் வருவோம்ண்ணா.
வாரம் வாரம் வந்து வாங்குவீங்க. சரி சரி. இப்போ இது வந்து கடை முளப்புங்கிறீங்க. இப்போ பேசிக்காகவே வந்து வண்டி எருது வாங்கும் போது என்னென்ன லட்சணம் பார்த்து வாங்குவாங்க?
லட்சணம்னா ஒன்றும் புரியலைங்க. இல்லைங்கண்ணா, எல்லாமே கணக்காக இருக்குதுண்ணா.
எல்லாம் கணக்கா இருக்கு.
ஆமாண்ணா.
சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை இல்லைங்க?
சுழியா எதுவுமே இல்லைண்ணா. கணக்கு எல்லா சுழியுமே கணக்காக இருக்குதுண்ணா.
எதுவுமே இல்லை. அப்ப நீங்க சம்சாரி வாங்கி கொண்டே வளர்த்தி வித்துறது
வளர்த்து விவசாயத்துக்கு வாங்கிட்டு போகிறோம்ண்ணா.
விவசாயத்துக்கு. இல்லை மறுபடியும் விற்பீங்களா இல்லை அப்படியே வச்சுக்குவீங்களா?
இல்லை விற்போம்ண்ணா.
விற்பீங்க, லாபம் வந்து வித்துருவீங்க.
லாபம் லாபம் வந்தால் விற்போம்ண்ணா.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ வாங்கலாம் கண்ணா.
நீங்க எப்படி நாட்டு மாடு மட்டும் தான் பண்றீங்களா வேற ரகம் பண்றீங்களா?
இல்லை நாட்டு மாடு மட்டும் தாண்ணா.
ஒன்றும் காங்கி மட்டும்.
காங்கேயம் மட்டும் தான் வராங்க.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா?
ஆ நம்பர் கொடுக்கணும்ண்ணா.
அப்படியே சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு பத்து தொண்ணூத்தெட்டு ஜீரோ ரெண்டு.
ஜீரோ ரெண்டு. ஊர் வந்து கரூருங்களா?
கரூர் மாவட்டம் சின்னமுத்தாம்படி.
சின்ன முத்தாம்பட்டி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி நன்றிண்ணா.
அப்படி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏங்க இது என்ன விலை வரும்?
அவரை தான் கேட்கணுமா? அவரை தான் கேட்கணும். அவர் மும்முரமா பேசிட்டு இருப்பாருட்டு. ரெண்டு மூணு ஜோடி கொண்டாந்துருப்பாங்களாட்டிருக்கு. ஐயா எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அப்புறமேல் வந்து கேட்டலாம், இல்லைன்னு நாளைக்கு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு கூட வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாமே கொஞ்சம் இள மாடுகள்னு நினைக்கிறேன். அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். ஐயா இதெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
வா தம்பி பாரு.
இதெல்லாம் இப்ப அறுபத்தஞ்சாயிரத்து கூட கொடுக்கலாமே.
ஆறு இப்படி புடிங்க.
கேட்காத
எப்படி
முறையா சொல்லுமா, கிடக்க ஏங்கிட்டு கிடக்கட்டும்.
மைக்க பிடிச்சி
என்ன ரேட்டு சொல்றீங்க? அறுபத்தி அஞ்சா?
ஆ,
எத்தனை பல்லாம் போட்டிருக்கு?
பல்லு நாலு ஆறு ரெண்டும் நாலு ரெண்டும்
நாலு ஆறு, நாலு ரெண்டு. இள மாடுதான்.
இள மாடு தான்.
சரி சரி. என்ன காரணம் ரேட்டு கம்மியா கொடுக்கலான்னு கூட சொல்றீங்க?
வாங்க ஆளு இல்லைல்ல, விற்கணும்ல. எப்படி இருக்கு?
ஆள் இல்ல. போன வாரம் மாதிரி இந்த வாரம் மாடு வரத்து அதிகமா இருக்கு,
போன வாரமும் இந்த வாரம் கூட.
கூட வந்திருக்கு.
ஆமா,
நீங்க இன்னைக்கு எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க?
நான் ஆறு மாடு கொண்டு வந்தேன், ரெண்டு வித்துருக்கேன், நாலு நிக்கி.
மூணு ஜோடி
நாலு நிக்குது. உனக்கு நாளைக்கு வித்தா வித்ததா, அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் தான் வரணும்.
ஆமா,
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா.
ரைட்டிங்களா?
தீனி செலவு நீங்க
அதே மாதிரி ஐயா வணக்கம்.
அறுபத்தஞ்சுன்னா என்கிட்ட
ஆ சொல்லுங்க தம்பி.
நீங்க எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க?
நான் பத்து மாடு கொண்டாந்தான்.
பத்து மாடு. விற்பனையில எப்படி போகுதுங்க செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு?
விற்பனையெல்லாம் ரொம்ப மோசம்.
மோசம், வலுவா வித்துட்டாங்க.
ஆனா அவங்க வலுவா வித்துட்டாங்க.
ஆமா,
கைவசி இப்ப எத்தனை உருப்படி இருக்குங்க?
இப்ப கை வசம் நாலு இருக்கு.
நாலு ஜோடியா நாலு மாடா?
நாலு மாடு.
நாலு மாடு இருக்கு.
அவங்க கேட்டா கொடுத்துரு.
ஆஹ் கையில இருக்கு. இது என்ன ரேட் வருங்க? இருங்க அந்தல வந்துக்கிறேன்.
இது
நல்ல மாட்டை பார்த்து.
இது என்ன ரேட் வருங்க?
இது எண்பது ரூபா வரும்.
எண்பது ரூபா வரும். பல்லுங்க?
பல்லு ரவுண்டு பல்லு,
ரெண்டு ரெண்டு பல்லு. ஆஹ் இள மாடுதான்.
இலை மாடு தான்.
சரி சரி. மாடு நல்லா பெருவட்டம் வரும்.
ஆமாம், மாடு பெருவிட்டா வரும்.
சரிங்க. அது உங்களுதா?
அதுவும் உங்க மாதிரி தான்.
அது அதே மாதிரி ரெண்டு பல்லு தானுங்களா?
அது நாலு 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 ஆறு.
நாலு ஆறு. அது என்ன விலை வருங்க ஐயா?
அது தொண்ணூறு எண்பத்தஞ்சு ரூபான்னா அதையும் கொடுத்துருவோம்.
முப்பத்தி எண்பத்தி அஞ்சுனா அதுவும் விற்கலாம்.
எண்பத்தஞ்சு. ஏ
சரி சரி. இன்னைக்கு எல்லாமே விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் போக மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
சரி, இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
உங்களை கான்டாக்ட் பண்ணா
பாரு, ஃபோன் நம்பரை சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு முப்பத்தெட்டு பதிமூணு எண்பத்தஞ்சு.
ஆ, எந்த ஊருங்க?
மதுரை மேலூர்.
மதுரை மேலூர். மேலூர் சந்தைக்கு வருவீங்களா?
ஆ, மேலூர் தான் எங்கள் ஆ உள்ளூர் மாடு தான் சார்.
அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணே, ரொம்ப நன்றி.
சரி சரி.
அப்படி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இளம் மாடுகள் இப்போதான் சீர் பண்ணி இன்னும் கா காது இருக்குல்ல, காய் அடிச்சாங்களா இல்லையான்னு தெரியலையே. காய் அடிக்காத மாடுன்னு நினைக்கிறேன். வாங்க, காய் அடிக்காத மாடா காய் அடிச்ச மாடான்னு தெரியல, மும்முரம் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே பார்த்தோம்னா இன்னைக்கு மாடுகள் வரது அவ்வளோதான் நினைக்கிறேன். இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. நாளை காலையில விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. மீண்டும் நாளை காலை சந்திப்போம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. ஆஹ் இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.